அரண் செய் என்கிற காணொளி மூலமாக பரப்பி கொண்டிருக்கிற, பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய தோழர் மகிழ்நன் அவர்களை இந்த மாநாட்டில் மிக சிறப்பாக வரவேற்கிறோம். இப்போது சிறப்புரை, மன்னிக்கவும், சிறப்பு செய்தல் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களுக்கு மும்பை மாநில திராவிடர் கழக தலைவர் அவர்கள் பயனாடை அணிவிக்கிறார்கள். பகுத்தறிவாளர் கழக தலைவர் ஆர் ரவிச்சந்திரன் அவர்கள் நினைவு சின்னம் வழங்குகிறார்கள். ஒரு மிகச்சிறப்பான ஒரு நினைவு பரிசை மும்பை திராவிடர் கழகம் மற்றும் பகுத்தறிவாளர் கழகம் வழங்கி மகிழ்கிறது. இந்த மாநாட்டினை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து தோழர்களின் சார்பில் மும்பை திராவிடர் கழக தலைவர் கணேசன் அவர்களுக்கும் பகுத்தறிவாளர் கழக தலைவர் ரவிச்சந்திரன் அவர்களுக்கும் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் இப்போது சிறப்பு செய்வார்கள். வேமா வேமா கொடுப்பா. இல்லை, இது அது நேராயிரும். தயவுசெய்து இப்போ யார் வர அதுக்கு வாய்ப்பு இருக்குது, தயவுசெய்து போயிருங்க. இப்போ வாழ்த்துறை இருக்கு. ஒரு திராவிடர் கழகத்தின் அனைத்து தோழர்களின் சார்பில் கணேசன் அவர்களுக்கும், பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய அனைத்து தோழர்களின் சார்பில் ரவிச்சந்திரன் அவர்களுக்கும் தமிழர் தலைவர் அவர்கள் பயனாடை அணிவிக்கிறார்கள். ஐயா உட்காந்து, ஐயா உட்காந்து. சரி போங்க, சீக்கிரம் போங்க, எல்லாம் சீக்கிரம் போங்க. மும்பை புறநகர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர் அலிசேக் மீரான் அவர்கள் தன்னுடைய குழுவினர் சார்பாக ஆசிரியர் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள். ஐயா,
அப்படியே போடுங்க, அப்படியே போடுங்க.
அவரை கூப்பிடுங்க கூப்பிடுங்க. ஆ
மாநகரம் சார்பாக
ம் சொல்லுங்க
மும்பை மாநகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அதனுடைய பொறுப்பாளர்கள் ஆசிரியர் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள். மும்பை இலக்கிய கூடம் சார்பாக தோழர்கள் தமிழ்நேசன், இறைசா ராஜேந்திரன் அவர்கள் ஆசிரியர் அவர்களுக்கு சிறப்பு செய்வார்கள். அடுத்ததாக மும்பை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த நிர்வாகிகள் ஒருவராக இருந்த ஐயா எஸ் பி செழியன் அவர்கள் ஆசிரியர் அவர்களுக்கு சிறப்பு செய்வார்கள்.
Araikalani unit twenty two E V Ramasamy Periyar Seva Sangh சார்பாக இந்த பொண்ணு
ஆரே காலனி பகுதியிலிருந்து பெரியார் ஈவேரா ராமசாமி பெரியார் என்ற பெயராலே சேவா சங்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனுடைய நிர்வாகிகள் தலைவர் கதிர்வேல் பொன்னன் அவர்கள், இங்கே ஆனந்த் பிரதாப் செக்ரட்டரி உள்ளிட்ட பெருமக்கள் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்வார்கள்.
தலைவர் கதிர்வேல்.
முடிஞ்சா
ஐயா சொல்லியாச்சுங்கய்யா. ஆ சொல்லியாச்சு. இதெல்லாம் சொல்லக்கூடாது. இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
இங்கு இருக்கக்கூடிய இந்த பிரைட் உயர்நிலை பள்ளியினுடைய குழுமத்தினுடைய தலைவர், செயலாளர் பேரன்புக்குரிய அண்ணன் ஜேம்ஸ் தேவதாசன் அவர்கள் நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய கருத்துக்கள் அடங்கிய கலெக்டட் ஒர்க்ஸ் என்று சொல்லக்கூடிய அவருடைய தொகுப்புகளை நம்முடைய தமிழர் தலைவர் அவர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். ம் முடிஞ்சு.
நேரம் ஆயிடுச்சு வாங்க.
பகுத்தறிவாளர் கழகம் திராவிடர் கழகத்தின் சார்பில் மகாத்மா ஜோதிராவ் புலே, சாவித்ரிபாய் புலே ஆகியோரின் சிலைகள் நினைவு பரிசாக ஆசிரியர்களுக்கு வழங்கப்படுகிறது. இப்போது வாழ்த்துரை வழங்கும் நேரம். லெமூரியா அறக்கட்டளையினுடைய.